ஓம் முருகா. Sakthiyumnaanum. விரைவில் திருமணம் கைகூட செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறையை பார்ப்போமா? இது கைமேல் பலனை தரக்கூடிய பரிகார முறை. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். சொல்கிற மாதிரி சரியாக செய்யணும். கண்டிப்பாக விரைவில் திருமணம் கைகூடும். நினச்சபடியே வாழ்க்கை அமையும். அது என்னன்னு பார்ப்போமா? நான் படத்தில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இரண்டு நாகம் சேர்ந்துருக்கிற மாதிரி. நாகத்தம்மன் கோவில்களில், அம்மன் கோவில்களில் இந்த சிலை இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. விநாயகர் கோவிலில் கூட அரச மர விநாயகர் பக்கத்தில் ரெண்டு புறத்தில் ஒரு புறத்தில் இந்த நாகத்தம்மன் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ரெண்டு நாகம் இணைஞ்சிருக்க மாதிரி. ஒன்றும் இல்லை, செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் ஏதாவது ஒரு ஒரு கிழமை எடுத்துக்கோங்க. ஒன்று செவ்வாயிலேயே செய்யுங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ராகு காலத்தில் தான் செய்யணும். மூணு வாழை இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. ஒரு மஞ்சள் பாக்கெட் வாங்கிக்கோங்க, மஞ்சள் பொடி பாக்கெட் வாங்கிக்கோங்க, குங்கும பொடி பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபாய் காயின் மூணு எடுத்துக்கோங்க. ரெண்டு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. நெய், சுத்தமான பசு நெய் கண்டிப்பாக வாங்கி, திரி பஞ்சு திரி தான் போடணும். வாங்கிக்கிட்டு நேராக கோவிலுக்கு போங்க. ராகு காலத்தில் போயிட்டு அந்த அம்மன் முன்னாடி, அந்த நாகத்தம்மன் முன்னாடி மூணு இலையும் பரப்பிடுங்க. நடு இலையில அரிசி, பச்சரிசியை போட்டுட்டு நடுவில் அஞ்சு ரூபாய் காயின் ஒன்று வச்சு அந்த பச்சரிசியை மறைச்சிருங்க. வலது பக்கத்தில் குங்குமம், இடது பக்கத்தில் மஞ்சள் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அம்மன் முன்னாடி அது வலப்பக்கம் மஞ்சளாக இருக்கும், இடப்பக்கம் குங்குமமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களோட இடப்பக்கம் வந்து மஞ்சள் வச்ச மாதிரி எடுத்துக்கோங்க, வலப்பக்கம் வந்து குங்குமம் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? வச்சுட்டு அந்த குங்கும பேக்கெட்லேருந்து குங்குமத்தை கொட்டிடுங்க, மஞ்சள் பேக்கெட்லேருந்து மஞ்சளை கொட்டிட்டு நடுவில் அஞ்சு ரூபாய் காயின் ஒன்று வச்சு அதையும் மறைச்சிருங்க. மறைச்சிட்டு நடுவில் அம்மன் முன்னாடி விளக்கை எடுத்து மஞ்சள் குங்குமம் மூணு பக்கமும் வச்சுட்டு நெய்யை ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றி அந்த தீபத்தை அம்மாவுக்கு காமிச்சு மனம் உருகி நம்பிக்கையோட உங்களோட கோரிக்கையை வைங்க. என்னோட ந என்னோட வாழ்க்கை நினச்சபடி நினச்சபடி முடியணும், கூடிய சீக்கிரம் அதி விரைவில் திருமணம் நடக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருபாலரும் இதை செய்யலாம். வேண்டிக்கோங்க. ஒன்பது வாரம் செய்யணும். ஒன்பது வாரம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு தேடி நல்ல செய்தி வரும், கண்டிப்பாக வரும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி.